ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் கிரேவி தாங்க. செம்ம சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. வீட்லேயும் செய்யலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். நான்வெஜ் சாப்பிட முடியல அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி பன்னீர் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குதுன்னு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 15 முந்திரியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. 4 க்யூப் பன்னீர், அதாவது சின்ன சின்ன பீசஸாக 4 க்யூப் பன்னீரை வந்துட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கேன். நல்லா வெள்ளை எள்ளு பொரிய விடுங்க. இப்போ வெட்டி வச்சுருக்கிற பன்னீர் எல்லாத்தையுமே வந்துட்டு ஆட் பண்ணுங்க. வெள்ளை எள்ளு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கிரேவியில் சூப்பரான க்ரன்ச்சினஸும் நல்ல வந்து அரோமாவும் கிடைக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த பன்னீருக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பன்னீரில் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. மசாலா ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். ஸ்டவ்வை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பன்னீர் பீசஸ் பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்னதாக தான் பிடிக்கும்னா அப்படியும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆனால் பெருசாக தான் போட்டிருக்கேன். நல்லா எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா வந்து கிளறி விடுங்க. இதை நம்ம வந்து டோஸ்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்மெல்லும் நல்லா வந்து ஒரு டெம்டிங் ஆகிற மாதிரி ஒரு கலரும் கிடைக்கும். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இப்போ பன்னீர் எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். ரொம்ப ஃப்ரை ஆனாலுமே ரொம்ப ரப்பரியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பன்னீரில் வந்துட்டு அவ்வளோ கால்சியம்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக இதை வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நம்ம பன்னீரை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஏன்னா அது நல்லா வந்து டோஸ்ட் ஆகிடுச்சு. அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு ஜீரகத்தை போட்டு நல்லா வந்து பொரிய விடுங்க. இப்போது ஜீரகம் வந்து நல்லா பாருங்களேன் பொரிஞ்சு வந்துருச்சு. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் வந்துட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி சேர்த்தோன்னே ஃப்ளேவர் வந்து செம சூப்பராக இருக்கும். 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த முந்திரியும் பன்னீரும் அந்த கிரேவியை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் நமக்கு வந்து கிரேவிக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கறது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக க்ரீமியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பன்னீர், அதை எல்லாத்தையுமே வந்துட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து ஒரு முறை கிளறி விடுங்க. ஸ்டவ்வை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிரும். எவ்வளோ சூப்பராக பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சுன்னு பாருங்களேன். இது வித்தியாசமான ஒரு பன்னீர் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி, செம்ம சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, நானு, பரோட்டா அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரைட் ரைஸு இல்லை புலாவ் அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் பால் ரைஸோடு தான் இந்த பன்னீர் கிரேவியை சர்வ் பண்ணேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமான பன்னீர் கிரேவியை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கான சப்போர்ட்டை கண்டிப்பாக நீங்கள்
தருவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். Thank you.